Welcome to studio news. தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, வேலுமணி பார்த்தீங்கன்னா விரைவில் ஏக்நாத் ஷிண்டே மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வேலுமணி பக்கம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35 எம்எல்ஏக்கள் அவருக்கு ஆதரவாக இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு தோல்வி அடைகிறாரு எம்பி எலெக்ஷனில். மிகப்பெரிய தோல்வி அடைகிற பட்சத்தில் பாஜக மேடம் என்ன சொல்கிறாங்களோ, ஓபிஎஸ் சசிகலா பக்கம் வேலுமணியை வந்து இணைய சொன்னால் ஒருவேளை பார்த்தீங்கன்னா அவர் மட்டும் போக மாட்டார். ஸோ வேலுமணி மட்டும் போக மாட்டார். அவர் கூட பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்களும் கூட்டிகிட்டு போனால் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கல். ஸோ எடப்பாடி பழனிசாமி பாஜகட்ட சரண்டர் ஆகிற சூழ்நிலை வரும். திருப்பி மதியில் பார்த்தீங்கன்னா பாஜக ஆட்சி வந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கல். சசிகலா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட இணைஞ்சு பணியாற்றத்தை விட ஓபிஎஸோட இணைஞ்சு பணியாற்ற தான் பெஸ்ட்டுன்ற மாதிரி அவங்களே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பாஜக லைட்டாக எதிர்த்த மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டாயிருச்சு. திருப்பியும் பார்த்தீங்கன்னா சொத்து குவிப்பு வழக்கில் எப்படி தூக்கி உள்ள சொன்னோம், அதே மாதிரி வேற ஏதாச்சும் வழக்கு தூசி தோண்டி எடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து சசிகலாவுக்கு பிரச்சனைனால, அதனால டிடி தினகரனே பார்த்தீங்கன்னா பாஜகவோட அனுசரிச்சுட்டு வந்து போயிட்டு இருக்காரு. ஸோ ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா பாஜக மேடம் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், thanks வாட்சிங்.